இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளோட கஷ்டமான வேலையை ஈஸியாக்குங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நீங்கள் நான்ஸ்டிக்கில் தோசைக்கல், பணியாரக்கல், கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களில் நம்ம ஸ்க்ரப்பு வச்சு தேய்ச்சோன்னா அதோட கோட்டிங் ரொம்ப சீக்கிரம் போயிடுங்க. அதனால நம்ம இதில் ஸ்காட்ச் பிரைட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டீல் நாருன்னு எந்தவித ஸ்க்ரப்பும் பயன்படுத்துகிறத கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம இதை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம லிக்விடு, சோப்பு அப்படின்னு எதுவும் போட தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. அது என்னென்னா தயிர் தான் சேர்க்குறேன். நல்ல புளிப்பான தயிர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த தயிரில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த தயிரை நல்லா இது போல் இந்த தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த தயிர் இந்த தோசைக்கல்லில் தேய்க்க தேய்க்கவே இந்த தோசைக்கல்லில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். இனி நான்ஸ்டிக் தோசைக்கல்லை நீங்கள் பயன்படுத்தினதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணணும், வாஷ் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இது போல் நம்ம தயிர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது. அதில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே போயிருக்கும். இது போல் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால நான்ஸ்டிக்கில் இருக்கிற அந்த கோட்டிங் ரொம்ப நாளைக்கு போகாமல் அப்படியே இருக்குங்க. நான்ஸ்டிக் மட்டும் இல்லை, இரும்பு தோசைக்கல், இரும்பு கடாயாக இருந்தாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா அதோட கோட்டிங் ரொம்ப நாளைக்கு போகாமல் மெயின்டைன் ஆகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் மிக்சி ஜாரில் தேங்காய் சட்னி ஏதாவது அரைக்கிறோன்னா சில நேரம் மிக்சி ஜார் வழியாக வெளியில் சிந்திருங்க. இதுக்கு காரணம் என்னென்னா மிக்சி ஜாரோட மூடியோட வெளியில் இருக்க இந்த கேஸ்கட் லூஸாக இருக்கும். இந்த கேஸ்கட் லூஸ் ஆகிடுச்சுன்னா இதை நம்ம மறுபடியும் டைட்டன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அது நம்ம ஏற்கனவே சேனலில் வீடியோவாக போட்டிருப்போம். அது ஒன்றுமே இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சோன்னா இது மறுபடியும் நல்லா நமக்கு டைட் ஆகிடும். சப்போஸ் நம்ம மிக்சி ஜாரில் ஏதாவது அரைச்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் அந்த மூடி வழியாக அந்த மசாலாலாம் வெளியில் வருதுன்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டை அந்த கேஸ்கட்டோட மேல் பகுதியில் போட்டு விட்டுருங்க. இது அந்த லூஸாக இருக்கிற கேஸ்கட்டை நல்லா நமக்கு இமீடியட்டாக டைட் பண்ணி தரும். இது போல் வச்சுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதனால மிக்சியில் உள்ளே இருக்கிற பொருட்கள் வெளியில் சிந்தி செதறாது. கேஸ்கட் லூஸாக இருந்ததுன்னா ஃப்ரீசரில் வைக்க டைம் இல்லாத நேரத்தில் நீங்கள் இது போல் ஒரு ரப்பர் பேண்டை யூஸ் பண்ணலாம். இது நல்லாவே நம்மளுக்கு அந்த ஜாரை டைட்டாக க்ளோஸ் பண்ணும். இதனால உள்ளே இருக்கிற பொருட்கள் கொஞ்சம் கூட வெளியில் சிந்தி செதறாது. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் காய்கறிகள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். சில நேரம் நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிட்டோம்னாலோ இல்லை காய்கறிகள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வைக்கும்போது இந்த மாதிரி வாடி வதங்கி சுருங்கி போயிடுங்க. இப்படிப்பட்ட காய்கறிகளை நம்ம கட் பண்ணோன்னா ஒழுங்காக கட் பண்ணவும் வராது, அந்த தோல் சீவவும் வராது. இந்த மாதிரி காய்கறிகள் வதங்கி போயிடுச்சுன்னா இமீடியட்டாக அதை ஃப்ரெஷ் ஆக்குறதுக்கு கொஞ்சமாக ஐஸ் கட்டிகளை இதில் போட்டுட்டு இந்த காய்கறிகளை அப்படியே ஒரு தண்ணியில் மாற்றிடுங்க.
இது போல் தண்ணியிலையும் ஐஸ் கட்டிலையும் போட்டு வைக்கும்போது இந்த காய்கறிகள் நல்லா சில்லுன்னு இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். இந்த சில்னஸ்னால இந்த காய்கறிகள் நல்லா நமக்கு டைட்டனாக இருக்கும். இதோட சுருங்கி போன அந்த தோல் எல்லாமே நமக்கு நல்லா டைட்டனாக மாறி இருக்கும். சுருங்கி போன வதங்கி வாடி போன காய்கறிகளை இமீடியட்டாக ஃப்ரெஷ்ஷாக்கிறதுக்கு இது போல் ஐஸ் கட்டிகளை பயன்படுத்துங்க. இதனால காய்கறிகள் கட் பண்ணும்போதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக கட் பண்ண வரும். இனி வதங்கி போன காய்கறிகளை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி கூட நம்ம புதுசாக மாற்றிக்கலாங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் மாவுலாம் நிறையா அரைச்சி ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குன்னு ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி நம்ம அரைச்சி எடுக்கிற மாவை நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் சலிச்சு எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி நீங்கள் மாவு ஸ்டோர் பண்ண போகிறீங்க, அதை சலிக்க போகிறீங்கன்னா அந்த ஜல்லடையில் இது போல் ஒரு டம்ளரை போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் மாவை கொட்டிக்கோங்க. இந்த மாதிரி tumbler போடுறது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது எதுக்காகனா நம்ம மாவை சலிக்கும் போது அந்த மாவு எல்லாமே ஸ்டார்டிங்கில் நல்லா கீழே விழுகும். நேரம் ஆக ஆக அந்த மாவு எல்லாமே அந்த ஓட்டையில் ஒரு மாதிரி அடைஞ்சிக்கிட்டு ஒழுங்காக விழுகாது. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டம்ளரை உள்ளே வச்சுட்டு இப்போ நீங்கள் மாவு சலிச்சிங்கன்னா அந்த அடைஞ்சிட்டு இருக்கிறத இந்த tumbler அழகாக க்ளீன் பண்ணுங்க. மாவை ஈஸியாக நம்ம கை வச்சு தள்ளாமல் டம்ளரோட அந்த வாய்ப்பகுதி வழியாக ஈஸியாக அதை தள்ளிடும். நம்ம மாவில் கை போடாமல் இருக்கிறதுனால மாவு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் நெயில் கட்டரை நெயிலெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் சில பேர் தண்ணி போட்டு வாஷ் பண்ணுவாங்க. நீங்கள் தண்ணியில் நெயில் கட்டர் போடும்போது நெயில் கட்டர் ரொம்ப சீக்கிரமாகவே துரு பிடிச்ச மாதிரி ஆகுங்க. ஏன்னா நெயில் கட்டரை நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னாலும் இதை தொடச்சிட்டு வைக்கணும். இதை துடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும். அதனால நம்ம அப்படியே வச்சுருவோம். இதனால கூட நெயில் கட்டர் நமக்கு சீக்கிரமாக துரு பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடும். நெயில் கட்டரில் நீங்கள் நகமெல்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு பொருள் மட்டும் பூசி வைங்க. நெயில் கட்டர் உங்களுக்கு ஷார்ப்பன் குறையாமல் இருக்கும், அதே போல் துரு பிடிக்காமலும் இருக்கும். அது என்னென்னா vicks தான். பொதுவாக நம்ம நகத்தில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நம்ம நகம் கட் பண்ணும்போது அந்த நகை வெட்டிக்குள்ளே போயிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த விக்ஸை நம்ம இது போல் யூஸ் பண்ணலாம். இதனால நமக்கு நகை வெட்டி ரொம்ப நாளைக்கு துரு பிடிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, நம்ம பண்டிகை நாட்களில் வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்து வைப்போம். ஒட்டடை அடித்து பத்து பதினஞ்சு நாட்கள்லேயே வீடு ஃபுல்லாக மறுபடியும் ஒட்டடை சேர்ந்துரும். குறிப்பாக நம்ம வீடு ரோட்டு பக்கம்லாம் இருந்ததுன்னா ரொம்ப குயிக்காக இது மாதிரி ஒட்டடை சேர்ந்துரும். இனி உங்கள் வீட்டுக்குள்ளே ஒட்டடை சேராமல் இருக்கிறதுக்கு இது போல் தூசி படியாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம தலைக்கு ஷாம்புலாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கண்டிஷ்னர் போடுவோம். அப்படிப்பட்ட கண்டிஷ்னர் ஒரு ரெண்டு மூணு துளி அளவு சேர்த்துக்கோங்க. இந்த கண்டிஷ்னர் சேர்த்துட்டு நல்லா இதை கரைச்சி விட்டுருங்க. இது கூட ஒரே ஒரு பொருள் சேர்க்கணும். அது என்னன்னா கற்பூரம். நம்ம பூஜையில் சாமிக்கு காட்டுற கற்பூரம் ஒரு ரெண்டு மூணு போல் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை நல்லா கரைச்சிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருக்க அந்த துணியில் நல்லா முக்கி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த துணியை நீங்கள் எங்கெல்லாம் ஒட்டடை படியுதோ அந்த இடத்துல தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒட்டடை படிகிற இடத்துல, தூசு படிகிற இடத்துல இந்த லிக்விட் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல தூசு படியாதுங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் இதுவரை சொன்ன விஷயம்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது எலுமிச்சை பழம் நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க, இல்லைனா வெளியிலே ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எலுமிச்சை பழத்தை போட்டு விடுங்க. இதனால எலுமிச்சை பழம் ரொம்ப நாளைக்கு வாடி போய் வதங்கி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணியை மட்டும் மாற்றிடுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம், நீங்கள் வெளியிலையும் இது போல் ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவு, காய்கறி, தயிர், பூ அப்படின்னு நிறையா பொருட்கள் வைப்போம். இப்படி நிறையா பொருள் வைக்கிறதுனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே திடீர்னு நமக்கு ஒரு விதமான ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் ஒரு கெட்ட வாடை மாதிரி வருங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய அகல் விளக்கில் கொஞ்சமாக காஃபி பொடி எடுத்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி, ஃபில்டர் காஃபின்னு எது இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த காஃபி பொடி இருக்கிற இந்த அகல் விளக்கை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது நம்மளோட ஃப்ரிட்ஜு உள்ளே இருக்க பேட் ஸ்மெல்லை ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். நம்ம ஃப்ரிட்ஜு டோர் திறக்கும் போதெல்லாம் நல்லா அந்த காஃபி பொடியோட வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த டிப்பு, குங்குமம் நம்ம அப்படியே எடுத்து வச்சோன்னா நெத்தியில் சில பேருக்கு ஒழுங்காக ஒட்டாது. அதனால் இந்த குங்குமம் ஒட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சில கெமிக்கல் கலந்த ப்ராடக்டை நெத்தியில் பூசிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வைப்பாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி குங்குமத்தில் லேசாக தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி பட்ட குங்குமத்தை ஃபஸ்ட்டு இது போல் நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரையாக இருக்கிற குங்குமத்தை இதுக்கு மேலே வச்சிங்கன்னா குங்குமம் அழகாக ஒட்டி பிடிச்சிக்கோங்க. சில பேருக்கு இந்த குங்குமம் வைக்கிற அந்த கெமிக்கல் ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் குங்குமத்தை லேசாக தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள், குங்குமம் அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.